சரி, நாம் இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு வந்து பார்த்திங்கன்னா குலதெய்வம் பிரசன்னம். ஜோதிடத்தில் குலதெய்வம் எப்படி கண்டறிவது, பிரசன்னத்தில் குலதெய்வம் எப்படி கண்டறிவது என்கிற வித்தியாசங்களையும் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்போ அதற்கு முன்னாடி மாதா பிதா குரு தெய்வம் குலதெய்வம் அனைவரையும் வேண்டி இந்த வீடியோவை நான் வந்து பதிவு செய்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஜோதிடத்தில் குலதெய்வம் அப்படின்னு பார்த்தோம்னா லக்னத்துக்கு அஞ்சாம் இடம் அஞ்சாம் அதிபதி எடுத்து நம்ம குலதெய்வம் வந்து அது ஆண் தெய்வமா பெண் தெய்வமா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து நம்ம வந்து சொல்லுவோம். அது வந்து ஓரளவுக்கு தான் கரெக்டாக வரும். அது வந்து நம்ம சில ஜாதகங்கள் ஒரு குடும்பத்தில் நான்கு ஜாதகங்கள் இருக்கும். ஒவ்வொரு இதில் ஒவ்வொரு இது மாதிரி கிரக சேர்க்கைகள் வந்து வரும்போது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குலதெய்வம் அப்படிங்கிற மாதிரி மாறி வரும். அதில் கொஞ்சம் நம்ம சரியாக எடுக்கிறது கொஞ்சம் டீப் அனலைஸ் பண்ணால் தான் நம்ம எடுக்க முடியும். அதே வந்து பிரசனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளது ஜாமக்கோல் பிரசனம் அப்படிங்கிறது ஒரு வித்தியாசமான முறை இருக்குது. ஜாமக்கோல் பிரசன்னம் வந்தவங்க வந்து எங்களுக்கு வந்து குலதெய்வமே தெரியல, குலதெய்வம் வந்து எங்கே இருக்குது அப்படிங்கிறத வந்து அவங்க கேட்குறாங்க அப்படின்னா குலதெய்வத்தை பற்றி நம்ம ஈஸியாக ஜாமக்கோல் பிரசன்னத்தில் கண்டுபிடிக்கணும். குலதெய்வம் வந்து ஆணா பெண்ணா, என்ன தெய்வம், எங்களுக்கு குலதெய்வம் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி குலதெய்வத்தை பற்றி கேட்டாங்கன்னா நம்ம ஈஸியாக சொல்லலாம். இப்போ ஜாமக்கோல் பிரசன்னம் போடும்போது உங்களுக்கு உதயத்தை நோக்கி ஜாமக்கோல் பிரசன்னத்தில் உதயம் அப்படிங்கிறது வந்து தான் லக்னமாக எடுத்துக்குவோம். அந்த ஜாமக்கோல் பிரசன்னத்தில் உதயம் அப்படிங்கிறத நம்ம லக்னமாக எடுத்து அந்த உதயத்தை நோக்கி ஜாமகிரகங்கள் வந்து என்ன வருதோ அதுதான் அவங்களோட உதயம். உதயத்துக்கு வந்து இப்போ உதாரணத்துக்கு ஒரு சிம்ம உதயமாக வச்சுக்கலாம். இப்போ சிம்ம உதயம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உதயத்தை நோக்கி உங்களுக்கு குரு பகவான் வராரு அப்படின்னா குரு அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய தெய்வம் ஒரு அலங்காரமான சாந்தமான ஒரு எல்லோ கலர் துணி அடைந்த ஒரு மங்களகரமான தெய்வமாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி விஷயங்களை வந்து நீங்கள் சொல்லலாம். அதே உங்களுக்கு வந்து பார்க்கும்போது உதாரணத்துக்கு வந்து ஒரு மிதுன உதயம் அல்லது வந்து ஒரு கடக உதயமாக வச்சுக்கலாம். கடக உதயமாக இருக்குது அப்படின்னா உதயத்தை நோக்கி சந்திரன் வராரு அப்படின்னா அவங்க கும்பிடக்கூடிய தெய்வமாகப்பட்டது ஒரு பெண் தெய்வமாக தான் இருக்கும் அப்படிங்கிறத வந்து நம்ம குலதெய்வத்தை வந்து நம்ம ஈஸியாக எடுத்துக்கலாம். இப்போ சந்திரன் அப்படின்னா சந்திரனுங்கிறது ஒரு வட்டமான அலங்க அழகான உருவமான இருக்கக்கூடிய ஒரு அம்மன் தெய்வம் தான் நம்மளுடைய குலதெய்வமாக எடுத்துக்கலாம். இப்போ அந்த உதயம் வந்து கடகமாக இருக்கனால அது நீர்நிலை சார்ந்த இடத்துல அவங்களுடைய குலதெய்வம் இருக்கும். அழகான ஒரு அம்மனாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத வந்து சொல்லலாம். அதே வந்து கடக உதயம் உதயத்தை நோக்கி சுக்கிரனே வராரு அப்படின்னா ஜாமகோல் பிரசன்னத்தில் சுக்கிரனுங்கிறது ஒரு அலங் அலங்காரமான தெய்வமான ஒரு அழகா அழகான ஒரு தெய்வம், பெண் தெய்வமாக இருக்கும் அப்படிங்கிறது வந்து அவங்களோட குலதெய்வம் வந்து காணோம், எங்களோட குலதெய்வம் காணோம், என்ன தெய்வமாக இருக்கும் அப்படின்னா பிரசன்னம் போடும்போது கடக உதயமாக வந்து உதயத்தை நோக்கி சுக்கிரன் வந்தாச்சுனாலே அவங்களோட தெய்வம் வந்து ஒரு அழகான தெய்வம், அலங்காரமான தெய்வம், அழகாக இருக்கக்கூடிய ஒரு பெண் தெய்வம் தான் அவங்களுடைய குலதெய்வம்.
அப்படிங்கிறத நம்ம ஈஸியாக வந்து நம்ம பார்த்த உடனே ஜாமக்கோள் போட்டு சொல்லிடலாம். சரி, இப்போ உதயத்தில் ராகுவோ கேதுவோ அஞ்சாம் இடத்துல ராகு கேது இதெல்லாம் சம்மந்தப்படுதுன்னா அவங்களோட குலதெய்வ கோயில் வந்து சர்ப்பங்கள் இருக்கக்கூடிய தெய்வமாக இருக்கும். இப்போ உதயத்தை நோக்கி செவ்வாய் வராரு அப்படின்னா அவங்க வந்து முருகன், வீரபத்திரன் இது மாதிரி தெய்வத்தை வந்து வழிபாடு செஞ்சிட்டு இருப்பாங்க. அதோட செவ்வாய் ராகு அல்லது அஞ்சாம் இடத்துல செவ்வாய் ராகு இதெல்லாம் சம்மந்தப்பட்டு வந்துச்சு அப்படின்னா அவங்க அந்த தெய்வம் வந்து பார்க்கும்போது அவங்களோட இடத்துல பாம்புகள் வந்து பாம்பு புற்று பாம்புகள் இருக்கக்கூடிய இடத்துல தான் அவங்களோட தெய்வம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் வந்து நம்ம ஈஸியாக குலதெய்வம் வந்து கண்டுபிடிச்சு சொல்லலாம். அது வந்து எத்தனை கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உதயத்தை நோக்கி எத்தனை கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லும்போது உதயத்தை நோக்கி என்ன கிரகம் வருதோ அது சம்மந்தப்பட்ட கிலோமீட்டர் வந்து சொல்லலாம். சரி, குலதெய்வம் வந்து எந் எந்த திசையில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டாங்கன்னா உதயத்தை நோக்கி குரு பகவான் வராரு அப்படின்னா அவங்களோட தெய்வம் வந்து வடகிழக்கு திசையில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். சுக்கிரன் வந்தாருன்னா தெற்கு சைடில் இருக்குது, நீங்கள் இருக்கிறதுக்கு தெற்கு சைடில் இருக்குன்னு சொல்லி நம்ம குலதெய்வத்தை பற்றி சொல்லலாம். சூரியன் வராருன்னா கிழக்கு சைடில் இருக்கும், சந்திரன் வராருன்னா வடமேற்கு சைடில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி குலதெய்வங்களோட திசையை வந்து நம்ம சொல்லலாம். இப்போ உதயத்தை நோக்கி எந்த கிரகங்கள் வருதோ அது சம்மந்தப்பட்ட கிலோமீட்டர்லாம் வச்சு நம்ம சொல்லலாம். உதயத்தை நோக்கி சூரியன் வராருன்னா அதுக்கு ஒரு கணக்கீடுகள் இருக்குது, அது சம்மந்தப்பட்ட திசையில தான் அத்தனை கிலோமீட்டரில் தான் அவங்களோட குலதெய்வம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி விஷயத்தை வந்து அந்த குலதெய்வத்தை வந்து நம்ம கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கிலோமீட்டர் எடுத்துக்கலாம். அப்புறம் உதயத்தோட ராசி கதிர்கள் கிரக கதிர்கள்னு ஒரு கணக்கு இருக்குது, அதை வச்சு இத்தனை கிலோமீட்டரில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். இப்போ உதயத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேச உதயம், உதயத்தோட ராசி கதிர் வந்து பார்த்தீங்கன்னா எட்டுன்னு சொல்லி வரும். அந்த உதயத்திலேயே செவ்வாய் இருக்காருன்னா எட்டு எட்டு கூட்டிங்கன்னா பதினாறு வரும். அந்த உதயத்தை வந்து அங்கேருந்து துலாமிலேருந்து ஒரு கிரகம் சுக்கிரன் பார்க்குறேன்னா அது ஒரு இருபது, இங்கே கூட்டிங்கன்னா பதினாறு, முப்பத்தி ஆறு கிலோமீட்டரில் உங்களுடைய குலதெய்வம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம கிலோமீட்டர் கணக்குலேயும் சொல்லலாம். இதை ஈஸியாக எத்தனை கிலோமீட்டர்னு சொல்லலாம். அந்த குலதெய்வம் எங்கே இருக்கும், எந்த ஊரில் இருக்கும் அப்படிங்கிறத கூட பிரசனம் போட்டு இந்த ஊர் சம்மந்தப்பட்ட இடத்துல உங்களுடைய குலதெய்வம் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். உங்களோட குலதெய்வம் ஆணா பெண்ணான்னு கேட்டாங்கன்னா உதயத்தில் ஆண் கிரகங்களான சூரியன், செவ்வாய், குரு இது மாதிரி ஆண் கிரகங்கள் வரும்போது நாம் வந்து ஆண் தெய்வம் பெண் தெய்வம்னு சொல்லி பெண் கிரகங்கள் வந்தால் பெண் தெய்வமாகவும் ஆண் கிரகங்கள் வந்து ஆண் தெய்வமாகவும் நம்ம குலதெய்வத்தை பற்றி நம்ம சொல்லலாம். இப்போ வந்து குலதெய்வ அருள் எனக்கு இருக்கா அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கேட்குறாரு அப்படின்னா அந்த நேரத்தில் வந்து பிரசனம் போடும்போது உதயத்தை நோக்கி சனி பகவான் வந்தாலோ அல்லது உதயத்தில் சனி பகவானோ உதயத்தை குருவோ அல்லது உதயத்து ஒன்பதாம் அதிபதியோ தொடர்பு இருந்துச்சு பார்வையிலையோ அல்லது உதயத்தை நோக்கி வந்தது அப்படின்னாலே அவங்களுக்கு குலதெய்வ அனுகரணை உண்டு அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லலாம். உதயத்தில் குருவும் இருந்து உதயத்தை நோக்கி ஒன்பதாம் அதிபதி வந்துச்சுன்னா உங்களுக்கு நூறு சதவீதம் குலதெய்வ அனுகரணை உண்டு அப்படிங்கிறத வந்து நம்ம சொல்லலாம். இது வந்து குலதெய்வம் வந்து தெரியாதவங்களுக்கு நம்ம கண்டுபிடிக்கணும். குலதெய்வம் அருள் உண்டா இல்லையா அப்படின்னு சொன்னாலும் அவங்களோட விஷயங்களை நம்ம பிரசனமாக பார்த்து ஈஸியாக சொல்லலாம். இப்போ குலதெய்வத்துக்கு காரகனே சனி பகவான் தான். அது நீச்ச ஜாமத்தில் வந்தார் அப்படின்னா அவர் வந்து குலதெய்வமே தெரியல அப்படிங்கிறவங்களும் பூர்வீகமும் தெரியல அப்படின்னு சொல்கிறவங்க மட்டும்தான் அந்த அந்த ஜாமத்தில் வருவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பிரசன்னத்தில் சொல்லலாம். உதயத்தை நோக்கி சனி வராருன்னா காவல் தெய்வங்களாக இருக்கும். ஐயனார் அப்பன், கருப்பசாமி, முனியப்பன், இது மாதிரி கூரைகள் இல்லாத தெய்வமாக, கோபுரங்கள் இல்லாத தெய்வங்களை வந்து இந்த நேரத்தில் வந்து பிரசன்னங்களில் வந்து அவங்க கேட்பாங்க அப்படிங்கிறத நம்ம ஈஸியாக வந்து பிரசன்னத்தில் குலதெய்வம் தெரியாதவங்களுக்கும் நம்ம குலதெய்வம் சொல்லலாம். குலதெய்வம் ஆனா பெண்ணான்னு கேட்டாலும் சொல்லலாம். எத்தனை கிலோமீட்டர்னு கேட்டாலும் சொல்லலாம். எந்த ஏரியாவில் இருக்குன்னு கேட்டாலும் குலதெய்வத்தை பற்றி சொல்லலாம். இது வந்து குலதெய்வம் சம்மந்தப்பட்ட ஒரு பதிவு. அடுத்தடுத்த பதிவுகளில் நம்ம வேறு வீடியோஸ்கள் வந்து நம்ம போடுறோம். நம்மளோட வீடியோவுக்கு வந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய முதல் நூறு நேயர்களுக்கு லைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணக்கூடிய நேயர்களுக்கும் என்னுடைய நண்பர் என்னுடைய க நண்பருக்கு ஃபோன் செய்யுங்கள். உங்களுடைய உங்களுடைய கேள்விக்கு ஒரு கேள்விக்கு ஜோதிடத்தில் ஜாமக்கோள் பிரசன்னம் வழியாக ஒரு கேள்விக்கு பதில் தரப்படும் இலவசமாக.